Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் A-line kurta top வந்து சைடு ஃபினிஷிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிகினருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து நெக்லைன் ஸ்லீவ் எல்லாமே அட்டாச் பண்ணி ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து சைடு ஜாயின் பண்ணணும். ரைட் சைடு ரைட் சைடு ஃபேஸ் பண்ண மாதிரி வச்சு ராங் சைட்லேருந்து ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோ பிகினருக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டே எனக்கு ஸ்லீவ் பிரெத் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சஸ் நான் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணுறேன். ஈக்குவலாக வச்சுக்கோங்க, வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ ஆம் ஹோல் கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஆம் ஹோல் ஸ்லீவ் ஜாயின் பண்ணோம்ல, அது வந்து மேலே பார்த்த மாதிரி இல்லாமல் கீழே பாடி பார்ட்டை பார்த்த மாதிரி வந்து வச்சு ஸ்டிச் பண்ணணும். அதே மாதிரி ரெண்டு பாயிண்ட்டும் வந்து ஈக்குவலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, கரெக்டாக வரும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் பார்ட்டோட ஸ்லீவ் ஜாயினிங் வந்து உங்களோட பாடி பார்ட் பார்த்த மாதிரி கீழே வச்சு ஸ்டிச் பண்ணணும். அதோட ஆம் ஹோல் நம்ம ஓவர்லாக் பண்ணியிருக்கோம்ல, ஸ்லீவ் ஜாயினிங் ஓவர்லாக் பண்ணியிருக்கோம்ல, அது வந்து கீழே பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்லீவ் ஜாயினிங் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ண தெரில அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. பாடி வந்து நான் மார்க்கிங் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி என்னோடய மெஷர்மெண்ட்ஸ்க்கு, அது மார்க்கிங்கில் நான் ஸ்டிச் பண்ணுறேன். 1.5 இன்ச்சஸ் சீமிங் அலவன்ஸ் விட்டுருக்கேன். ஹிப் மெஷர்மெண்ட் வரைக்கும் 1.5 இன்ச்சஸ் விட்டுருக்கேன். அதுக்கு கீழே வந்து 1 இன்ச்சஸ் விட்டுருக்கேன். இப்போ வந்து நான் வேஸ்ட் லைனில் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கேன். எகெயின் வந்து ஹிப் லைன் வரும்போது வரைக்கும் ஸ்டாப் பண்ணணும். இதுக்கு அடுத்தது தான் வந்து ஹிப் லைனு. உங்களோட சீமிங் அலவன்ஸ் விட்டுட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். இதுதான் வந்து ஹிப் லைனு. ஹிப் லைன் வர வரைக்கும் 4 கிளாத்து ஒட்டுக்கா வச்சு ஸ்டிச் பண்ணணும். அதாவது மெயின் ஃபேப்ரிக் 2, லைனிங் 2 வச்சு ஸ்டிச் பண்ணணும். இப்போ ஹிப் லைனுக்கு கீழே பார்த்தீங்கன்னா 4 கிளாத்தையும் ஒட்டுக்கா வச்சு ஒரு 2 இன்ச்சஸ் வரைக்கும் ஸ்டிச் பண்ணுங்கள். ஈக்குவலாக 1 இன்ச் சீமிங் அலவன்ஸ் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. க்ராஸாக வந்து 2 இன்ச் வரைக்கும் நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணும் அப்படின்னா A-line kurta அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக வராது, க்ராஸாக தான் வரும். ஸோ என்ன பண்ணும் அப்படின்னா லைனிங்கை மட்டும் விட்டுட்டு மெயின் ஃபேப்ரிக்கை ஸ்டிச் பண்ணுங்கள். எப்பவுமே வந்து ஸ்லீவ்லேருந்து ஸ்டிச் பண்ணிட்டு வரும்போது ஃபஸ்ட்டு மெயின் ஃபேப்ரிக் தான் வந்து ஸ்டிச் பண்ணணும், லைனிங் வந்து ஸ்டிச் பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு லைனிங் ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா மெயின் ஃபேப்ரிக் வந்து வெளியில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும், அது வந்து ஜாயின் கொடுத்த மாதிரி இருக்கும் வெளியில் பார்க்கும்போது. ஸோ எப்பவுமே வந்து ஸ்லீவ்லேருந்து ஒரே ஸ்டிச்சாக போட்டு வரும்போது நம்ம இந்த A-line பார்ட்டை வந்து ஃபஸ்ட்டு மெயின் ஃபேப்ரிக் தான் வந்து ஸ்டிச் பண்ணணும், லைனிங்கை வந்து ஸ்டிச் பண்ணக்கூடாது. லைனிங் ரெண்டு உள்ளே தள்ளி விட்டுட்டு மெயின் ஃபேப்ரிக் மட்டும் 1 இன்ச் சீமிங் அலவன்ஸ் விட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். கண்டிப்பாக 1 இன்ச் சீமிங் அலவன்ஸ் இருக்கணும். நீங்கள் வந்து எட்ஜில் வந்து ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா பிரிஞ்சு வரைக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ ஹாஃப் இன்ச் முக்கால் இன்ச்செல்லாம் விடக்கூடாது, 1 இன்ச் கம்பல்சரியாக விடணும். ஸோ மெயின் ஃபேப்ரிக் மட்டும் நான் 2 மட்டும் ஸ்டிச் பண்ணுறேன். மெயின் ஃபேப்ரிக் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன் 1 இன்ச் சீமிங் அலவன்ஸ் விட்டு. இப்போ லைனிங் மட்டும் தனியாக ஸ்டிச் பண்ணணும். A-line அப்படின்னாவே நம்ம ஹிப்பு கீழே வந்து கொஞ்சம் ஃப்ளேராக இருக்கும், அதுதான் வந்து A-line top. இது வந்து ஸ்ட்ரெயிட் கட்டிங்கில் போட்டு ஸ்டிச் பண்ணணும்.
அம்பர்லா அனார்கலியெல்லாம் வேறு. A-line அப்படின்னா நம்ம ஸ்ட்ரெயிட் கட்டிங்கில் போட்டு ஹிப்லேருந்து நம்மளுக்கு வந்து கீழே வந்து ஃப்ளாராக வரும். ஸோ அதுதான். இப்போ லைனிங் மட்டும் தனியாக விட்டுறணும். மெயின் ஃபேப்ரிக் உள்ளே தள்ளி விட்டுருங்க. லைனிங் மட்டும் தனியாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதே 1 இன்ச் சீமிங் அலவன்ஸ் கம்பல்சரி இருக்கணும், லைனிங்க்கும் சரி மெயின் ஃபேப்ரிக்கும் சரி. தனித்தனியாக ஓவர்லாக் பண்ணிக்கோங்க. லைனிங் தனியாக, மெயின் ஃபேப்ரிக் தனியாக, மேலேருந்து ஸ்லீவ்லேருந்து ஜாயின் பண்ணிட்டு வந்தாலும் ஹிப் வரைக்கும் அதுக்கு தனியாக, எல்லாத்துக்குமே வந்து தனித்தனி ஓவர்லாக் பண்ணிக்கோங்க. இப்போ லைனிங்கும் மெயின் ஃபேப்ரிக்கும் வந்து தனித்தனியாக ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா A-line ஸ்டிச்சிங் வந்து இவ்வளோ தான். பட் நம்ம சீமிங் அலவன்ஸ்க்காக 2-3 ஸ்டிச்சஸ் போடணும்ல, அதுக்கு வந்து நீங்கள் ஹிப்பு வரைக்கும் தான் போட முடியும், ஃபுல்லாக வந்து போட முடியாது. ஸோ ஹிப்பு வரைக்கும் ஒரு 2 to 3 stitches வந்து போட்டுக்கோங்க. ஓவர்லாக் பண்ணிவிட்டு கீழே வந்து மெயின் ஃபேப்ரிக் கீழே வந்து ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணும்ல, அதை வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். அது கேர்வியர் பார்ட் அப்படிங்கிறனால தனித்தனியாக ஸ்டிச் பண்ணுங்கள். ஒரு ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு எகெயின் இன்னொரு ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா நீட்டாக வரும். ஒரே டைம் நீங்கள் டபுள் ஃபோல்ட் பண்ணி கேர்வியர் பார்ட் வந்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா கரெக்டாக வராது. பிகினராக இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக வராது. அப்படி இல்லைன்னா ரோல்டு ஹெம் ஃபூட் இருந்துச்சுன்னா அதை வச்சு ஸ்டிச் பண்ணிங்கனாலும் ஈஸியாக வரும். நான் ஸ்டிச் பண்ணிட்டேன் பாருங்கள். கீழே வந்து டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணியாச்சு. A-line அப்படின்னாவே வந்து நம்மளுக்கு வந்து ஹிப்லேருந்து கீழே வந்து ஃப்ளேர் வரும். நம்ம ஸ்ட்ரெயிட் குர்த்தா மாதிரி வராது, குர்த்தா செட்டு மாதிரி வராது. ஹிப்லேருந்து ஃப்ளேர் கிடைக்கும். இதுதான் வந்து A-line top. கண்டிப்பாக இந்த வீடியோ பிகினருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.